திறந்து நாம் எல்லாரும் ஜெபிப்போம். ஆண்டவரே, இணைப்பை தாரும், அமைப்பை தாரும், ஆண்டவரே உயிர்ப்பை தாரும். சிதறி போன எலும்புகளாக இருந்த எங்களை இணைத்தீர், இணைத்த எங்களை எலும்புக்கூடுகளாய் மாற்றினீர். பிறகு எங்கள் மேலே நரம்புகளை வைத்தீர், சதையை வைத்தீர், எங்களை அழகுபடுத்த தோலினால் மூடினீர். இப்போது உம்முடைய வல்லமையை ஊற்றும் பொழுது நாங்கள் சேனையாய் மாறுவோம். சேனையை யாராலும் எதிர்க்க முடியாது. நம்முடைய சபையில் உள்ள அத்தனை மக்களும் தேவ சேனையாய் மாறுவார்கள். ஆனால் நம்முடைய சபையினுடைய விரிவாக்கத்தை, எழுப்புதலை யாராலும் தடுக்க முடியாது. என்னுடைய ஜெபம் என்ன தெரியுமா? நம்ம சபையிலிருந்து ஊழியக்காரர்கள் எழும்ப வேண்டும், ஊழியக்காரிகள் எழும்ப வேண்டும், போதக பணிக்கு ஆட்கள் எழும்ப வேண்டும், நற்செய்தியாளர்கள் எழும்ப வேண்டும், தீர்க்கர்கள் எழும்ப வேண்டும், தலைவர்கள் எழும்ப வேண்டும், பரிசுத்தவான்கள் எழும்ப வேண்டும், பரிசுத்தவாட்டிகள் எழும்ப வேண்டும், தேவனுக்காக வைராக்கியமாய் வாழுகிறவர்கள் எழும்ப வேண்டும். இதைத்தான் நான் ஜெபித்தேன். எல்லார் கைகளை கீழே போட்டு விடுங்கள். ஆண்டவர் சார்பாக கேட்கிறேன், ஐயா, இந்த செய்தியின் ஊடாக என்னோடு பேசினார். நான் ஒரு உலர்ந்த எலும்புகளைப் போல் இருக்கிறேன், அல்லது இணைந்த எலும்பு கூடுகளாக இருக்கிறேன், அல்லது நரம்புகள் சதை தோலினால் மூடப்பட்ட ஒரு பிரேதம் போல இருக்கிறேன். என்னை ஆவியானவர் ஆட்கொண்டு சேனையாய் மாற்றும். ஆண்டவருடைய கிருபையினாலே, ஆவியானவருடைய நிறைவினாலே நான் சேனையாய் மாற என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் யார் உண்டு? இருக்கிற இடத்துல வலதுகரத்தை உயர்த்தலாம். உங்களை யாரையும் நான் முன்னால் வாங்கன்னு சொல்ல மாட்டேன். உங்க தலையில கை வைத்து நான் ஜெபிக்க போறது கிடையாது. ஆவியானவர் தூண்டினால் கைகளை உயர்த்துங்கள். ஏனோ தானோ என்று கைகளை உயர்த்த வேண்டாம். அது உங்களுக்கும் மாய்மாலம், மற்றவர்களுக்கும் மாய்மாலம். ஆவியானவர் அசைப்பாரானால், வாஞ்சையை கொடுப்பாரானால், உன் வலதுகரத்தை உயர்த்தி, ஆண்டவரே, எலும்பு கூடுகளாக இருந்த என்னை சேனையாக்கும். இந்த கன்வென்ஷன்ல நான் ஒரு சேனையாய் மாற வேண்டும். வேறு யாராவது இன்னும் ஒப்பு கொடுக்க விரும்பினால், அநேகர் கைகளை உயர்த்திருக்கிறீங்க. அப்படியே தலைக்கு கீழே, வஸ்திரத்துக்கு கீழே அப்படி அல்ல, உங்க தலைக்கு மேல, உங்கள் தலைக்கு மேல பரலோகத்தை நோக்கி சிங்காசனத்திலே, பிதாவின் சிங்காசனத்திலே வலது பக்கம் நிற்கிற அவருடைய நிலையை நோக்கி நம்முடைய வலது கையை உயர்த்தி நம்முடைய உறுதிப்பாட்டை, அர்ப்பணிப்பை காண்பிப்போம். தைரியமா உயர்த்துங்க.
அன்பின் பிதாவே, இந்த மாலை வேளையிலே நான் என்னுடைய செய்தியை சொல்லாமல் ஆவியானவர் எனக்கு கற்றுக் கொடுத்த அந்த திருமறை செய்தியை எனக்கு கிடைத்த வெளிச்சத்தின் அடிப்படையிலே, எனக்கு கிடைத்த அருளின் அடிப்படையிலே அவர்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். எத்தனை பேர் கைகளை உயர்த்தி நான் ஒரு சேனையாய் மாற வேண்டும் என்று தாகத்தோடு அர்ப்பணித்தார்களோ, தூய ஆவியானவரே அவர்களை ஆட்கொள்ளும், தூய ஆவியானவரே அவர்களை நிரப்பி அருளும், தூய ஆவியானவரே அவர்களுக்குள்ளே உயிர் மீட்சி உயிர்ப்பு ஏற்பட உதவி செய்யும். ஆண்டவரே, இந்த சபையிலிருந்து சேனை புறப்படட்டும். எங்கள் போதகர், எங்கள் திருச்சபையின் தலைவர்கள், எங்கள் பாடகர் குழுவினர், இன்றைக்கு கன்வென்ஷன் கொண்டே பாடுகிற உம்முடைய பிள்ளைகள், எங்கள் மத்தியிலே ஆண்டவருடைய வாழ்த்துரை சொன்ன போதகர், அவருடைய குடும்பம் எல்லாரையும் ஆசீர்வதியும். இந்த செய்தியை வீட்டிலே கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லா மக்களையும் நீர் ஆசீர்வதியும், என்னையும் காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
நேசிக்கின்ற எங்கள் அன்பின் ஆண்டவரே, இரவு வேளைக்காக உம்மை ஒரு முறை கூட நன்றியோடு துதிக்கின்றோம். இரண்டாவது நாள் நற்செய்தி கூடுகையை உம்முடைய கிருபையாலே நாங்கள் நிறைவுறச் செய்ய ஆண்டவர் அருள் செய்தீரே நன்றி சொல்லுகின்றோம். இந்த இடத்திலே கடந்து வந்து உம்முடைய வார்த்தைகளை சொன்ன இறை செய்தியாளருக்காக ஜெபிக்கின்றோம். உம்முடைய வார்த்தைகளை, ஆண்டவர் தந்த வார்த்தைகளை இந்த இடத்திலே தன்னால் இயன்ற மட்டும் சிறப்பாக சொல்லி இருக்கிறதை அறிகிறோம் சுவாமி. ஆண்டவரே, அந்த வார்த்தைகளுக்கான பலனை 30, 60, 100 நாங்கள் திருச்சபை அனுபவத்திலே காண்பதற்கு உதவி செய்யும். தன்னுடைய ஊழிய பாதைகளிலே ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை நிறைவாக கொடுத்தருளும். ஆண்டவர் மென்மேலும் சரீர சுகபலன் ஆரோக்கியங்களை தந்து தன்னுடைய எல்லா விதமான ஊழிய நிலைகளிலேயும் எல்லா விதமான சுவிசேஷ நிலைகளிலேயும் ஆண்டவர் அதிகமாய் பயன்படுத்தி ஆண்டவனே உம்முடைய ஆற்றலை தந்து அழைத்து செல்லும் என்று ஜெபிக்கின்றோம். குறிப்பாக உம்முடைய கிருபையின் கரத்திற்குள்ளே அர்ப்பணித்து தருகின்றோம். இந்த இடத்திலேயும் கடந்து வந்திருக்கிறதான அனைத்து இறைமக்களுக்காக ஜெபிக்கின்றோம். இறைமக்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவருடைய திருக்கரத்திலே ஒப்படைத்து தருகின்ற போது ஆண்டவரே, வார்த்தைகளின் அடிப்படையிலே நாங்கள் இறந்து போய் இருக்கிற எலும்புகளாய் மாத்திரமல்ல, உயிர்ப்பிக்கப்பட்டவர்களாய் ஆண்டவர் உம்முடைய ஆற்றலை பெற்று தொடர்ந்து இந்த உலகத்திலே மென்மேலும் சிறந்து வாழ்வதற்கு, உமக்கு சான்றாய் வாழ்வதற்கு ஆண்டவனீர் இறைமக்களாகிய ஒவ்வொருவரையும் வழிநடத்தும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். அனைவருடைய குடும்பங்களிலும் இருக்கிற தேவைகள் அனைத்தையும் ஆண்டவனீர் நிறைவாக சந்தித்து தாரும் என்று ஜெபிக்கின்றோம். போதகருக்காய் ஜெபிக்கிறோம். போதகர் குடும்பம் ஆண்டவரே அவர்களுடைய இறைப்பணிகளிலே ஆண்டவருடைய சிறப்பான வழிநடத்துதல் இருக்கட்டும். மென்மேலும் ஆண்டவருடைய பணிகளை நிறைவேற்றுகின்ற போது அந்த பணிவிடைகள் கடவுளுடைய இறைநாமத்தை மகிமைப்படுத்துகின்ற விதத்திலே இந்த இறைமக்கள் எல்லாருக்கும் ஆண்டவருடைய இறை திட்டத்தை நிறைவேற்றுகின்ற விதத்திலே அமைவதற்கு உதவி செய்யும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். ஆரோக்கியப்படுத்தும். குறிப்பாய் இந்த இடத்திலே அனைத்து நிலைகளிலேயும் இந்த தானியேல் ஜெபக்குழுவுக்காய் ஜெபிக்கின்றோம். கன்வென்ஷன் கூடுகைகளுக்காக அதிகமாய் தங்களுடைய முயற்சிகளை எடுக்கிற போது அதனுடைய எல்லா ஆசீர்வாதங்களை தங்களுடைய வாழ்விலே பெற்று ஆண்டவரை ஸ்தோத்தரிப்பதற்கு நீர் உதவி செய்யும் என்று சொல்லி ஜெபிக்கின்றோம். நன்மைகளை ஒவ்வொரு வாலிபர்களுடைய வாழ்விலையும் ஆண்டவர் நீர் பொழிந்தருளும். ஒவ்வொருவருடைய வாழ்வும் ஆசீர்வதிக்கப்பட்டதாய் அமைவதற்கு உதவி செய்யும் என்று ஜெபிக்கின்றோம் சுவாமி. சபைக்குழு அங்கத்தினர்கள் இன்னும் சபை குழு சார்ந்த அனைவருக்காயும் ஜெபிக்கின்றோம். ஆலய பணியாளர்களுக்காய் ஜெபிக்கின்றோம். அனைவரையும் இந்த இரவிலே ஆண்டவர் நீர் ஆசீர்வதிப்பீராக. திருச்சபை பணிவிடைகளிலே மென்மேலும் உயிர் பெற்றவர்களாக ஆண்டவருக்கு என்று சொல்லி ஜீவனுள்ள சாட்சிகளாய் தொடர்ந்தும் திருச்சபை பணிவிடைகளிலே நின்று நிலவுவதற்கு உதவி செய்யும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். ஒலி ஒளி அமைத்தவர்கள் இன்னும் இந்த நிகழ்வுகளை ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற அருமையான தொலைக்காட்சி அனைத்திற்காகவும் ஜெபிக்கின்றோம். தொடர்ந்தும் ஆண்டவருடைய கிருபையை நன்மைகளை தாரும் என்று ஜெபிக்கின்றோம் சுவாமி. இந்த இடத்திலே உம்முடைய இறை வழிநடத்துதலும் அசைவாடுதலும் இருந்ததற்காக உம்மை போற்றி துதிக்கின்றோம் சுவாமி. இரவிலேயும் இல்லங்களுக்கு நேராக நாங்கள் கடந்து செல்கிறோம். நீங்காத கடவுளுடைய ஆற்றலும் அருளும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தட்டும் என்று சொல்லி இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் வழி வேண்டுகிற ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும் நல்ல பிதாவே, ஆமென்.
காரிருளில் என் நேச தீபமே நடத்துமே. வேறொளியில்லை வீடும்.